Divya Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மார்கழியின் 25வது நாளாகிய இன்றைய தினம் மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் ஐந்தாவது பாடலை நாம் இப்போது பார்க்கவிருக்கிறோம். பூதங்கள் தோறும் நின்றாய் என தொடங்கும் பாடல் பூபாளம் ராகம் ஆதிதாளம். பூதங்கள் தோறும் நின்றாய் எனில் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதங்கொள்வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் என் கண் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏ.